Super star Rajinikanth ஓட நடிப்புலையும் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்திலையும் சமீபத்தில் வெளிவந்த கூலி படத்தோட வெற்றியை தொடர்ந்து தமிழ் சினிமாவோட ரெண்டு ஜாம்பவான்களான ரஜினியும் கமலும் சேர்ந்து லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் நடிக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி ரசிகர்களை குசிப்படுத்தியிருக்கு. இன்றைய ஹாலிவுட்ல மிகப்பெரிய ஜாம்பவான்களா இருக்கிறவங்க தான் ரஜினி, கமல். இவங்களுக்குன்னு தனி சாம்ராஜ்ய ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறாங்க. இப்போ டாப் நடிகர்கள் லிஸ்ட்ல விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிவகார்த்திகேயன் என இருந்தாலுமே இவங்களுக்கே டஃப் கொடுக்கிற வகையில தான் வெற்றி படங்களை கொடுத்துட்டு வராங்க. ஆரம்ப காலத்துல அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, அவள் அப்படித்தான், பதினாறு வயதினிலே, அவர்கள், ஆடுபுலி ஆட்டம், இளமை ஊஞ்சலாடுது, அலாவுதீன் அற்புத விளக்கு, நட்சத்திரம், தில்லு முள்ளு, நினைத்தாலே இனிக்கும் என பதினேழு படங்கள்ல ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இதுல ஏழு வெற்றி படங்களை கொடுத்து அசத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குன்னு தனித்தனி ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக சாம்ராஜ்யமான ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த நிலையில இன்றைய ரசிகர்கள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க மாட்டாங்களா என அவங்களோட விருப்பத்தையும் கேள்வியையும் எழுப்பி வந்தாங்க. இந்த நிலையில தான் லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே ரஜினியையும் கமலையும் தனித்தனியா மீட் பண்ணி டூயல் ஹீரோ கதையை சொல்லி இருக்காராமா. அதுக்கப்புறமா கூட ரஜினியும் கமலும் ஒன்னா மீட் பண்ணி பேசியிருக்காங்களாமா. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க திட்டமிட்டிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷங்களுக்கு அப்புறமா ரெண்டு ஜாம்பவான்களும் சேர்ந்து நடிக்க போறாங்க. திரையில இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து திரையில பார்க்க எந்த அளவுக்கு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.